வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் தொடர்ந்து சில பதிவுகள். அதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது அனந்த விரதம். அனந்த விரதம்னா என்னான்னு தெரிஞ்சுக்குவோம். அனந்த பத்மநாப சாமிகள் அருள் வேண்டி ஆண்கள் மட்டும் இருக்கும் விரதம் இது. காட்டில் தங்கியிருந்து பஞ்சபாண்டவர்கள் கண்ணனின் அருள் வேண்டி கடைபிடித்த விரதம் என்பது பழம் நூல்களில் இது பற்றி கூறப்பட்டிருக்க விளக்கம். இந்த அனந்த விரதத்தை கடைபிடிக்கும் ஆண்கள் அதிகாலை சூரிய உதயத்தின் முன்னால் குளித்து ஆசார அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு பூஜை அறையில் நெய் விளக்கேற்றி தேங்காய், பழம், பொறி, கடலை இவற்றுடன் இனிப்பு கலந்த அவல் ஆகியவற்றை நிவேதனத்துக்கு வைக்க வேண்டும். அனந்த பத்மநாப சாமி படம் அல்லது அரங்கநாதர் சயனித்திருக்கும் படம் இவற்றில் ஏதேனும் ஒன்றை வைத்து பூஜை செய்ய வேண்டும். பூஜை முடிந்ததும் அன்று முழுதும் நிவேதன பொருள்களை தவிர வேறு எதுவும் உண்ணாமல் உபவாசம் இருக்க வேண்டும். இப்படி உபவாசத்தை அனந்த விரதம் இருக்கும் நபர்கள் கடைபிடித்தால் உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், சௌபாக்கியம் முதலிய நன்மைகள் ஏற்படும் என ஸ்ரீ கேசவ பெருமாள் புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. கேரள மக்கள், நம்ம மலையாள சகோதரர்கள் இந்த விரதத்தை சிறப்பாக கடைபிடிக்கின்றனர்ங்கிறது கூடுதல் தகவல். வாழ்க வளமுடன்.